அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மிதுன ராசிக்கார நேர்களை நீயே போதும் போதும் என்ற அளவிற்கு உன் வீட்டை தேடி செல்வம் வரப்போகிறது இந்த ஜனவரி இரண்டுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்போதுமே யாருக்கும் கெட்டது செய்யணும்னு நினைக்கவே மாட்டாங்க முக்கியமா இவர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான இருப்பதனால நேர்மை அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்பவே சலை சிறந்த ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மிதன ராசிக்காரர்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் யாருக்கும் எந்த ஒரு நேரத்திலும் கெடுதல்ன்ற ஒரு விஷயத்த பண்ணிடக்கூடாது நம்ம நம்மளால முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு பண்ணுவோம் எதுக்கு அவங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தங்களை கஷ்டங்களை கொடுக்கணும் அவர்கள் நமக்கு கஷ்டம் கொடுத்தா பரவாயில்ல ஏத்துப்போம் ஆனா நம்ம எக்காரணத்தை கொண்டும் அவங்களுக்கு தெரியாம கூட கஷ்டத்தை கொடுத்துருக்காது ஏன்னா நம்மளால ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்ம மனசு எந்த அளவுக்கு காயப்படுமோ அதை விட அவங்களுடைய மனசு ரொம்ப காயப்பட்டிருக்குமே அப்படி இருக்கும் பொழுது நம்ம எப்படி மத்தவங்களுக்கு காயத்தையும் கஷ்டத்தை கொடுக்க முடியும்னு எப்பவுமே இப்படிப்பட்ட யோசனைகளை வைத்துக்கொண்டு கொண்டு மற்றவர்களுக்கு எப்போதுமே உதவி செய்வதிலும் எந்த ஒரு காரணத்திலும் கஷ்டம் கொடுக்காமல் ரொம்பவே அமைதியான ஒரு நபராகவும் இருப்பார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொடைவெழல் போல எப்போதும் யார் வந்து உதவின்னு கேட்டாலும் சரிங்க டக்குனு இந்தாப்பா என்கிட்ட இவ்வளவு இருக்கு நீ வச்சுக்கோ உன உனக்கு உனக்கு இது தேவைப்பட்டால் கேள்வி நான் ஏதாச்சும் தெரி முடிஞ்சா தெரிய உனக்கு எங்கேயாச்சும் இருந்து எனக்கு என்கிட்ட தெரிஞ்சவங்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்க ஆனா கேட்காமலே என்கிட்ட இருக்காது அப்படின்னு எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மிதன் ராசிக்காரர்கள் தான் ஒருத்தவங்க கிட்ட செல்வத்தை ஒருத்தங்க வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க யாருமே இங்கே இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த எண்ணங்கிறது இப்ப கிடையாது முக்கியமா சொல்லணும்னா எனக்கு எவ்வளவு செல்வமா சரி நல்லதுதான் அப்படின்னு தனக்கு எவ்வளவு வருது தான் எவ்வளவு சம்பாதிக்க முடியும் அப்படின்றது மட்டுமே தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பாக்குறாங்களே தவிர ஒரு உண்மையான குணங்கள் நேர்மையான எண்ணங்கள் நம்மளால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்ய முடியுமா மற்றவங்களுக்கு நம்மளால என்ன கொடுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் இங்க யாரும் பார்த்தது கிடையாதுங்க எனக்கு இதை செஞ்சா எவ்வளவு வருதா சரி அப்ப செய்வோம் அப்படின்னு பணத்திற்காகவும் தேவையில்லாத விஷயங்களுக்காகவும் தான் இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் தவறான பழக்கங்களுக்குள்ளேயும் தவறான விஷயங்களுக்குள்ளேயும் போறாங்க இப்ப வரைக்குமே எக்கச்சக்கமான நபர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க நீங்க யாரெல்லாம் அதாவது இந்த மிதுன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இவங்க நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படி யாருமே இவங்களுடைய வாழ்க்கையில நல்லவர்களாக இருப்பதே கிடையாதுங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஒண்ணு நினைக்கிறாங்க அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் எல்லாம் வெவ்வேறு விதமாக நினைத்து இவர்களை வைத்து இவர்களுக்கு தேவையான விஷயங்களை அடைஞ்சுக்கிறது தாங்க இங்க காமனா எழுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இந்த மிதன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இவங்க கடவுள் மேல தீராத பக்தி உடையவர்கள் என்றும் முக்கியமா நேர்மைக்கு மறுபெயர் என்றால் அது இந்த மிதனராசிக்காரர்கள் என்றும் தான் இப்படிப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கணும் சாமி அப்படி நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கெடுதல் கெட்ட விஷயங்கள் மட்டும்தாங்க நடந்துகிட்டு இருக்கு நல்லதுன்னு இவங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நடந்தது கிடையாதுங்க நிலையான விஷயங்கள்னு இவங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே இருந்தது கிடையாதுங்க இவங்க ஒன்னு நினைக்க இவனுடைய வாழ்க்கையில ஒண்ணு நடக்கின்றது போலதான் இப்ப வரைக்கும் வாழ்க்கை தட்டு தடுமாறி போக்கிட்டு இருக்கு ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே மிதன்ராசனுடைய வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் இறந்துகிட்டு இருக்காங்க நம்மளவங்க மூலிமா முதுகில குத்தி கல் அப்படி சொல்றதா முதுகில ரத்த ரத்தமா வந்து கண்களுடைய கண்ணீரோடு வந்து வெறும் மொட்ட பயிலாக ரோட்ல நடந்து போகக்கூடிய நிலமங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பட்டு இருக்கலாம் ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கை மாறணும்னு இருக்கு பாத்தீங்களா அது மிதனமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இது நாள் வரைக்கும் கனவுல மட்டுமே பார்த்த இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கை நிஜ வாழ்க்கையாக உண்மையாகவே மலரப் போகுது எதிர்பார்த்த மாதிரி ஒரு அருமையான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளப் போகிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கல ஆனா இனி இப்படி விஷயங்கள் நடக்கலைன்னா நீங்க என்னைய கேளுங்க இந்த மிதுன் ராசியுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அமை வாழ்க்கை அமைய போகுது என்ன நடக்க போகுது என்பதை பற்றி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இதுவரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா ஸ்கிப் பண்ணாம போது அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் சரிங்களா சரி மிதன ராசிக்கார நேயர்களை முதல் விஷயமே இந்த ராசினுடைய வாழ்க்கையில் இனத்தனமாக அந்த மாற்றம் ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் செல்வத்தை சேர்க்கறதுக்காக இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஓடிக்கிட்டு இருந்தாங்க இன்னே சொல்லணும்னா ஒவ்வொரு நாளுமே செல்வத்துக்காக இவங்க படாத பாடு அந்த அளவுக்கு தான் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா செல்வத்தை சேர்த்து சேர்த்து அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதை அடைஞ்சு கொடுக்காது ஆனா இனி இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் இருக்க போறது கிடையாதுங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இனி செல்வத்தை தேடணும்னு அவசியமே இல்லை ஏன்னா அந்த செல்வம் இவர்களை தேடி வரப்போகுது இதெல்லாம் நம்ம மாதிரியா இருக்க சாமி இதெல்லாம் எப்படி சாமி உங்களுடைய வாழ்க்கை நடக்கும்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதாங்க நம்ம இப்ப சொல்ல போறோம் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது நடக்குதா இல்லையன்றதை நீங்க இன்னும் சிறு நாட்கள் கழிச்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே கண்கள் முன்னு பார்க்க முடியும் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் நடக்குதுன்றது உறுதியா சொல்ல முடியுங்க இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடக்காமல் போன விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நடக்க ஆரம்பிக்கும் அதுவும் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் காலங்களும் அமையுது அது மட்டும் மிதுன் மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில உடல உள்ள நிறைய உபாதைகள் என்பது ஏற்பட்டுச்சு முக்கியமா புது புது நோய்களால் செலவுகள் என்பது அதிகமா இருந்துச்சு மிதகராசிக்காரர்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை எப்படியாவது சரி செஞ்சிடணும்ன்றதுக்காக ஒவ்வொரு நாளும் மருத்துவம் அப்படின்னு சென்று பணம் பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல எக்கச்சக்கமா செலவு செஞ்சிட்டாங்க என்றாவது ஒரு நாள் இந்த மருத்துவ எல்லாம் நீங்கி நம்ம நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க முடியும்னு நினைச்சாங்க ஆனா உண்மை என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள்ன்றது நடக்கவே இல்லைங்க புது புது பிரச்சனைகளையும் துன்பங்களையும் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுல இருந்து வெளிவர முடியாம ரொம்பவே மனசுல உள்ள வேதனை பட்டுக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது நடக்காமல் முழுவதுமாக தீரும் அதாவது இந்த மிதுன் ராசனுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க உடலளவில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ராசிக்காரர்கள் இனி யாரையும் அதிகமா நம்பாமல் இருப்பது ரொம்ப நல்லதுங்க நான் உங்ககிட்ட நேரடியாகவே ஒரு கேள்வி கேட்குறேன் நீங்க உண்மையை பதில் சொல்லுங்க சரிங்களா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அதிகமா ஏமாந்துருக்கிறதுக்கான காரணம் என்ன நீங்க ஒருத்தங்களை ரொம்ப நம்புனீங்க அவர்கள் மூலியமா தான் ஏமாற்றத்தை பார்த்துருக்கீங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்ததுக்கான காரணம் என்ன நீங்க ஒருத்தங்களை நம்புனீங்க அதனால எல்லாத்தையுமே இழந்துட்டீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இன்றைய வரைக்கும் கண்ணீர் விடுவதற்கான காரணம் என்ன ஒருத்தர் நம்புனீங்க ஏமாந்துட்டீங்க எப்போதுமே இந்த மிதன் ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க ரொம்ப நம்பிக்கையா அவங்க மேல வச்சிருவாங்க இப்படி எல்லாரு மேலையும் நம்பிக்கையை வச்சு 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 கடைசில யாரும் இவங்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்த நபர்களாக இல்லைன்னுதாக சொல்லணும் இவர்கள் நல்லவர்கள் தான் உண்மையான நபர்கள் தான் யாரையும் ஏமாத்தும் செய்ய மாட்டாங்க ஆனா இவர்களுடைய அந்த நம்பிக்கை இவர்களுடைய மரியாதைக்கு ஏற்ற தகுந்த நபர்கள் என்பது இவர்கள் மச்ச நம்பிக்கை வைத்த நபர்கள் யாருமே கிடையாதுங்க அதனாலதான் இப்போ இப்படி ஏமாற்றத்து ஏமாந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களாவது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் அடுத்தவர்கள் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையை உங்க மேல நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில நடச்சு நடக்காமல் போன விஷயங்கள் நடக்கிற மாதிரி வந்து தள்ளி போன விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து பறிச்சு அவங்க பயன்படுத்திக்கிட்ட விஷயங்கள்னு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஆனா முக்கியமா சொல்றேங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த மிதன் ராசிக்காரர்கள் தவறுகள் செய்யவே மாட்டாங்க ஆனா எல்லோருமே இவர்கள் தான் தவறுகள் செஞ்சாங்கன்னு இவங்களை பழி சுமத்துவாங்க அது மட்டும் இல்லங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எப்போதுமே திறமைசாலியா இருப்பாங்க ஆனா இவங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே பாராட்டுகள் வேற ஒருத்தர் வாங்கிட்டு போயிருவாங்க இவங்களுக்கு கோபம் வரும் கேட்கவும் முடியாது பொறுமையா இருப்பாங்க ஏன்னா இந்த இடத்துல கோவப்பட்டு இந்த இடத்துல வேலையை விட்டு நின்றுட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நமக்கு வேலை கிடைக்குமாறதும் தெரியாது ரொம்ப பெரிய பத பயத்திலையும் பதட்டத்திலையும் இந்த வேலையவே தொடர்ச்சியா இருப்போம் அப்படின்றதுக்காக எப்பவுமே அதே வேலையை செஞ்சு கிடைக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மிதன் ராசிக்கார்கள் இவர்களுக்கு இந்த வேலையை விட்டு வேலை வேலைக்கு போக தெரியும் ஆனா வேலை வேலை கிடைக்கலன்ற போது குடும்பம் அத்தனை நாள் சோலுக்கு சோறுக்கு என்ன செய்வாங்க சாப்பாடுறதுக்கு என்ன செய்வான்றது தெரியாம ரொம்ப க கஷ்டப்படுவாங்களேன்றதுக்காக மட்டுமே இந்த மிதன் ராசிக்கார்கள் அங்கங்க ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பொறுத்து கொண்டு சரி ஒரு நாள் கடந்து போவோம்பா அப்படின்ற மாதிரி எல்லாத்துலயும் கடந்து போவோம் கடந்து போவோம் என்று நினைத்து கொண்டு வருத்தகத்தோடு இருக்கிற நபர்கள் தான் இந்த ராசிக்காரர்கள் ஏன் இப்ப வரைக்குமே அவங்களுடைய மனசுல அப்படிப்பட்ட விஷயங்கள் எண்ணங்கள் தான் இருந்துகிட்டு இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக நீங்கி நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும் இதனால் வரைக்குமே மாறாத ஒரு வாழ்க்கை தான் ஆனா இனி முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க நிச்சயமா இந்த மிதுன்ராஜனுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா வகையான துன்பங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க முடியும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைவதற்கும் அதற்கு ஏற்றது போல் நாட்கள் ஏற்பதற்குமான ஏற்ற நாட்கள் என்பது வந்துருச்சு இனியும் நீங்க ஒரு சில விஷயங்களை பார்த்து பயந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கும் மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படாது அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க தகுந்த சில விஷயங்களை செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் எதிர்பார்த்தது போல் ஒரு வாழ்க்கை அமையணும் நம்பிக்கையோடு இருக்கிறேங்க அப்படின்ற போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில விஷயங்களை பயன்படுத்திக்கோங்க கண்டிப்பாக இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளிலுமே தீர்த்து சந்தோஷங்களை ஏற்படுத்திக்க முடியும் இனி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க தைரியமாக இருங்க முழுமையான நம்பிக்கையுடனும் மனசுடனும் இருந்துகிட்டே இருங்க கண்டிப்பாக மிதன் ராசினுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன இழப்புகள் இருந்தும் தீர்வுகள் கிடைத்து வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் இனி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயங்களிலும் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களிலும் பயத்தோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க தான் இருக்கணும் எந்த ஒரு விஷயமும் உங்களை காக்காது ஆனா நீங்க அந்த பயத்தை விட்டுட்டு தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களிலும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக நீங்கி நல்லது நின்றும் நடக்க ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் செழவு மலையிலையும் கஷ்டங்கள் தீர்ந்தும் சந்தோஷமாக இருப்பார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகளும் பிரச்சனைகளையும் யாருக்கிட்டையும் அதிகமாக பகிராமல் இருக்க பாருங்க உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்ககிட்டே இருக்கும்போது அது நல்லதாக இருக்கும் மற்றவர்கள் செல்லும் போது அது வேறு விதமாக சென்று உங்களை அவமானப்படுத்துவதிலும் அசிங்கப்படுத்துவதிலும் குறியாக மாறிவிடும் அதனால ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது இந்த மிதன் ராசிக்காரர்கள் அந்த விஷயத்த செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க அப்படி செய்வது உங்களுடைய வாழ்க்கையில சரியான ஒரு பாதிக்கு உங்களை அழைத்து செல்லும் இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எக்கச்சக்கமான விஷயங்கள்னால ரொம்பவே துன்பப்பட்ட கஷ்டப்பட்டீங்க அதை மாறணும்னா இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வது தவறுகள் கிடையாது நம்பிக்கோடு காத்திருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கை வாருங்கள் வாங்கங்கள் நிறைய நடக்கட்டும் நன்றி வணக்கம்